Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நார்மலாக நம்ம வீட்டில் வச்சிருக்க அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே கால் கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு பிஞ்சுக்கு வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் லெமன் ஜூஸ் உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை உங்ககிட்ட வந்து ஆம்ச்சூர் பவுடர் இருந்துச்சுன்னா கடைசியாக சேர்த்துக்கோங்க. இல்லை இல்லைன்னா இந்த மாதிரி லெமன் ஜூஸ் உள்ள சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு தோசை மாவு பதத்துக்கு இது வந்து கரைச்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணியாக போயிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு பார்த்துட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்ல கட்டிகள் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரி தண்ணி சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போது பாருங்கள், எல்லாம் நல்லா கலந்தாச்சு. இந்த அளவுக்கு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கர கரைச்சதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தை அடுப்பில் சூடுபடுத்திக்கலாங்க. சூடுபடுத்திட்டு நம்ம கரைச்சி வச்ச மாவெல்லாம் அது கூட உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி எல்லாம் வற்றி நல்லா வந்து இது நல்ல ஒரு கொலக்கட்டை பிடிக்கிறதுக்கு எப்படி நல்ல ஒரு கெட்டியான பதமாக வரும், அந்த மாதிரி நல்ல ஒரு இடியாப்ப மாவு பதத்துக்கு நல்லா வந்து இது கெட்டியாக நல்லா உருட்டி நல்லா வந்து சுருளு சுருள் இது நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு நமக்கு வரட்டுங்க. இது கலந்துட்டுருக்க இதே சமயத்தில் வந்து பட்டர் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் உள்ளே சேர்த்துக்கோங்க, ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு. இல்லாத பட்சத்துக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்து அது வந்து நல்லா ஒட்டாமல் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குங்க பிசையும் போது. நெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பட்டர் இருந்தால் நீங்கள் அதில் கூட ஒரு பீஸ் அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக நல்லா கெட்டியாக நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. மொத்தமாக இந்த அளவுக்கு வந்து கலந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது சரியான பதமாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ லைட்டாக வந்து ஆறிடுச்சு. கை பொறுக்கிற அளவு தாங்க சூடு இருக்குது. இந்த அளவுக்குள்ள வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது வந்து நம்ம வெறுமனை மிக்ஸ் பண்ணும்போது கையில் வந்து ஒட்டிட்டு பிசையும் போது சரியாக வராது. அதனால் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி கார்ன்ஃப்ளவர் சேர்த்துட்டு இது மொத்தத்தையும் நல்லா நல்ல ஒரு சப்பாத்தி மாவுக்கு எப்படி ரவுண்டாக நல்லா உருட்டி வச்சுருப்போம் அந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா சாஃப்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் வந்து நல்லா நல்லா பெர்ஃபெக்டாக வந்து எல்லாத்தையும் நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதிலேருந்து ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு உருண்டை எடுத்துக்கலாங்க. கையில் வந்து நல்லா கொஞ்சம் போல் ஒரு நெய்யோ எண்ணெயோ கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இது வந்து ரவுண்டாக உருட்டிட்டு நல்லா வந்து கையில் வந்து கொஞ்சம் நீட்டாக வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பால் மாதிரி ஃபஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு நீட்டான சேஃபுக்கு வந்து இது கொடுத்துக்கலாங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் கொஞ்சம் ஒல்லியாக நல்லா பிடிச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. இப்போ மீதமுள்ள எல்லாத்தையும் நம்ம இதே போல் எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. நல்லா பொறுமையாக விரிசல் எதுவும் இல்லாமல் பார்த்து எல்லாத்தையும் தேய்ச்சிக்கலாங்க. இப்போ எல்லாமே தேய்ச்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சதுக்கப்புறமா இதை ஒரு ஓரம் வச்சுட்டு அடுத்ததாக வந்து எண்ணெயை சூடுபடுத்திக்கலாங்க. எண்ணெயை சூடுபடுத்திட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்ததாக ஒவ்வொன்றையும் உள்ள தூக்கி போட்டு பறித்து எடுத்துக்கலாங்க. தீ வந்து மிதமாக வச்சுட்டு நல்லா சட்டுன்னு கரிஞ்சிராதபடி நல்லா வந்து இது வந்து வே ஒரு பக்கம் வேக விட்டுட்டு மெல்லமாக அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல கிறிஸ்பியாக நல்லா செவந்து வரட்டுங்க. அந்த அளவுக்கு நல்லா பொறுமையாக அதை வந்து வேக விட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பக்கம்லாம் கொஞ்சம் பபுள்ஸ் அடங்கியாச்சு. இந்த மாதிரி மெல்லமாக அடுத்த பக்கமும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உடஞ்சிராதபடி கொஞ்சம் பொறுமையாக நல்லா பார்த்து பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா செவந்தாச்சு. இப்போ அது வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. செவந்த நல்ல முறுமுறுப்பாக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயாச்சு. இப்போ அது வந்து ஒவ்வொன்றத்தை வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இதே போல் ஃப்ரை பண்ணிவிட்டு மொத்தத்தையும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க.
இந்த அளவுக்கு எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா நல்லா நம்மளோட காரத்திற்கு ஏற்ப ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் லெமன் ஜூஸ்க்கு பதிலாக ஆம்ச்சூர் பவுடர் கலந்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் கூட உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா குலுக்கி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்து நல்ல ஸ்வீட்டாக நல்ல காரமும் ரெண்டும் சேர்ந்து சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் போல் நல்ல சீனியை வந்து நல்லா பவுடர் பண்ணிவிட்டு அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. நல்ல கடைகளில் வாங்கி சாப்பிட்ற அளவு சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி நல்ல ஸ்வீட்டாக சால்ட்டியாக கொஞ்சம் காரமாக மூணுமே கலந்துருக்கும். ஒரு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வெறுமனே இந்த மாதிரி காரம் கொஞ்சம் போல் உப்பு நல்லா தூக்கலாக போட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி காரத்தெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மொத்தத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான ஒரு சூப்பரான நல்ல அரிசி மாவு வச்சு ஒரு அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாரத்தில் என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க சாப்பிட்றனால காரம் வந்து ரொம்ப கம்மியாக போட்டு என்னைக்காவது ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு செஞ்சிடலாங்க. பெரியவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்நாக்ஸ் டைமில் போர் அடிக்கும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றிங்க.